வணக்கம் மக்களே, நான் தான் உங்கள் மாடித்தோட்டம். நம்ம பேஜை சப்ஸ்கிரைப் பண்ண சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் மட்டும் கொடுத்துருங்க மக்களே. என்ன அந்த விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு காலைல நான் வந்து ஒரு சின்ன ஒரு நியூஸ் பேப்பர் மாதிரி, அதாவது பேம்ப்ளெட் மாதிரி ஒன்று பார்த்துருந்தேன். என்னென்னா, நாம் தமிழர் கட்சியோட பாராளுமன்றத்துக்கு வாக்குறுதியாக அவங்க கொடுத்துருக்காங்க. முதல் வாக்குறுதி என்ன கொடுத்துருக்காங்க தெரியுமா? மதுரை விமான நிலையத்தை சர்வதேச விமான நிலையமாக மாற்றிட. அது மாறி ரொம்ப நாள் ஆச்சு. சர்வதேச விமானம் இன்னைக்கு இவர் வந்து தான் கொண்டு வர போகிறாங்களா இல்லை, என்றைக்கோ அது மாறிடுச்சு. மாறினக்கப்புறம் தான் துபாய்க்கும் ஸ்ரீலங்கா, ஏற்கனவே ஸ்ரீலங்காவுக்கு நமக்கும் இங்கேருந்து ஃப்ளைட் போயிட்டு தான் இருக்குது. உடனே என்ன சொல்லுவீங்க, பக்கத்து நாடு தானே, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எமிக்ரேஷன் போட்டு உங்களுக்கு பாஸ்போர்ட்டுன்னு போட்டு போகிற ஃப்ளைட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு சர்வதேச விமானமாக இருந்தால் மட்டும்தான் வந்து உங்களுக்கு பாஸ்போர்ட்டே யூஸ் ஆகும். டொமஸ்டிக் ஃப்ளைட்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு பாஸ்போர்ட்டு யூஸே ஆகாது. இது ஸ்ரீலங்காவுக்கு போகுது, பக்கத்தில் இருக்க துபாய்க்கு கண்ட்ரிஸ்லாம் போயிட்டுருக்க ஃப்ளைட்டு மதுரையிலேருந்தே போகுது. ஸோ இது இப்போ மாறல, அது மாறியே நாலஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. சரிங்களா? எனக்கு தெரிஞ்ச ஞாபகம் தெரிஞ்ச நாள்லேருந்தே அது மாறி ரொம்ப வருஷம் ஆச்சு. ஸோ உங்க சொன்ன வாக்குறுதி மொதல் வாக்குறுதியே பெரிய பொய். சரிங்களா? நாம் தமிழர் கட்சி கொஞ்சம் பார்த்து வாக்குறுதி எழுதுங்க, தப்பு தப்பாக எழுதாதீங்க, மாற்றிட. அடுத்து ரெண்டாவது வந்து இதே சர்வதேச விமான நிலையத்துக்கு வந்து பாண்டியன் நெடுஞ்செழியனோட பேரை வைக்கணும்னு சொல்லி அவங்க போராடுவாங்களாம். சரிங்களா? எங்கள் ஜெயிச்சக்கப்புறம் நாடாளுமன்றத்தில் உட்காந்து, அதாவது சட்டசபை மேலே உட்காந்து போராடுவாங்க, டெல்லியில் போய் போராடுவாங்களாம். என்ன சொல்லி போராடுவாங்க? பாண்டிய நெடுஞ்செழி நெடுஞ்செழியன் பேரை வைக்கணும். ஏற்கனவே முத்துராமலிங்க தேவர் பேரை வைக்கணும்னு சொல்லி ஒரு போராட்டம் நடந்துச்சு. அப்புறம் அம்பேத்கர் பேர், பொதுவான பேர் மீனாட்சி பேரை கூட வைக்கலாம். சரிங்களா? இது என்னோட கருத்து, தனிப்பட்ட கருத்து. இது அரசியல் ரீதியாக நான் சொல்ல வரல, இது என்னோட தனிப்பட்ட கருத்து. இல்லைன்னா அது ஓப்பன் பேராகவே இருக்கட்டும், மதுரை இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டாகவே இருக்கட்டுமே. யாருக்கு என்ன தப்பு, எது என்ன ப்ராப்ளம்னு எனக்கும் தெரியலை. மூணாவது வந்து மாநில அரசுகளின் நிதி ஆதாரத்தை சுரண்டி கொழுக்கும் ஜிஎஸ்டி முறையை ரத்து செய்து மாநிலங்களின் நிதி ஆரா ஆதாரங்களை பெருக்க குரல் கொடுப்போமா. ஜிஎஸ்டியை பற்றியே தெரியாத அறவேக்காடாக இருக்கார் சீமானு. அட கேனப்பையிலே, ஜிஎஸ்டின்றது ஆல் ஓவர் இந்தியா ஃபுல்லாக வந்து நீ எல்லாமே ஒரே ரேட்டில் தான் நீ வாங்க போகிற. எங்கே வாங்கினாலும் அந்த பொருளோட ரேட்டு ஒரே ரேட்டாக தான் இருக்க போகுது. ஜிஎஸ்டின்றது அதோட டேக்ஸ் இருக்குது பற்றில, அந்த டேக்ஸோட ரேட்டு தான் வந்து சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் வந்து நீ இது கட்ட போகிற, வரியை கட்ட போகிற. சரியா? இதில் என்ன வேட்டு டேக்ஸ்ன்னு போட்டோம்னு வச்சுக்கோ, ஒவ்வொரு ஆளுக்கும் ஒவ்வொரு மாதிரி மாற்றம் வந்துக்கிட்டே இருக்கும். மே வேட்டு போட்டு, அதுக்கடுத்து செஸ்ஸு போட்டு, எதுக்கு தேவையில்லாமல் போடு. ஜிஎஸ்டினா ஒரே பர்சன்டேஜ், ஒரு பொருளுக்கு அஞ்சு பர்சன்டேஜ் அவ்வளோதான். நீ மாநிலத்தில் இல்லை, மா நீ ஆல் ஓவர் இந்தியாவில் எங்கே வாங்கினாலும் அஞ்சு பர்சன்டேஜ்னா அஞ்சு பர்சன்டேஜ் ஜிஎஸ்டி தான். சரியா? ஸோ உன்னை மாதிரி லூசு கம்நாட்டிகளுக்கெலாம் வந்து தெரியறதுக்கு வாய்ப்பே கிடையாது. படித்தா தெரியும். நீ தான் படிக்காத தற்கொலை, நீ தான் உன் கட்சிக்காரனே வந்து படிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தெரியுற. ஆடு மேய்ச்சா கவர்மெண்ட்டை வேலைன்னு சொல்கிறிய, உன் பையனை எதுக்கு நீ வந்து அப்புறம் படிக்க வச்சுக்கிட்டு இருக்க? பைத்தியக்காரனா நீ?
அப்புறம் வெகு நாட்கள் கிட கிடப்பில் போடப்பட்ட எய்ம்ஸ் மருத்துவமனை விரைவில் செயல்படுத்த. இப்போ தான் கட்டிக்கிட்டே இருக்காங்க. வெறும் நாள் கிடப்பில் போட்டால் நான் கட்டி முடிச்சு சும்மாவை போட்டு வச்சுருக்காங்க பைத்தியக்காரனே. நீட் தேர்வை ரத்து செய்து பாராளுமன்றத்தில் குரல் கொடுப்போம். இந்த இவர் அப்படி போகிறார், நீட் தேர்வை ரத்து செய்யணுமா? நீட் தேர்வை ரத்து செஞ்சு ஏன் உன் பேரில் ஒரு நாலு மெடிக்கல் காலேஜ் இருக்கும், ஒரு சீட்டுக்கு ஒன்றரை லட்ச ரூபான்னு சொல்லி மினிமம் நான் சொல்கிறது ஒன்றரை லட்சம்னு சொல்கிறேன், ஒரு கோடி ரூபா கூட நீ வாங்குவ. ஆ யாரோட அப்பா வீட்டு காசு? ஆ சொல்லு. சீமானை பார்த்து தான் கேட்குறேன். சீமான் இல்லை, சைமன் செபாஸ்டியன். கேரளாலேருந்து வந்த வந்தேறி இது தமிழ்நாட்டில் உட்காந்து தமிழன் தமிழன் சொல்லிட்டு பொய் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு கிறிஸ்தவ மதத்தை பரப்பிக்கிட்டு இருக்கு நாய், இந்த நாய். சீமான்லாம் ஒரு ஆள். அடுத்து அதாவது எப்படின்னா, நீட் தேர்வை ரத்து செய்ய குரல் கொடுப்போம், சிஏ பொது சிவில் சட்டங்களை முற்றிலும் அகற்றிட. இந்த முடிவே இல்லாமல் இருக்கும். நான் இது பண்ண போகிறேன்ப்பா, நான் இதை வந்த நான் சிஏ வந்து நான் தடை செய்வேன், நான் வந்தேன்னா தடை செய்வேன், நான் எல்லா நதிகளை இணைப்பேன் அப்படின்றதுக்கும் நாங்கள் வந்தால் இணைக்க குரல் கொடுப்போம், நாங்கள் இதை வந்தால் கேட்போம். இது என்ன கேட்குறதுக்கு எல்லாருமே கேட்கலாமே, நான் கூட கேட்கலாமே. நீட் தேர்வை ரத்து செய்ய நாங்கள் வந்து மேலே டெல்லியில் போய் கேட்போம். கே நானும் தான் போய் கேட்பேன், நீ வந்தால் என்ன செய்வ அப்படின்றதுக்கு இதில் வந்து இவர் கொடுத்த அறிக்கையில் வந்து ஒரு அறிக்கையில் கூட வந்து ஒழுங்கான அறிக்கையாக ஒன்றுமே கிடையாது. கிட்டத்தட்ட இதுவே ஒரு பதினஞ்சு பாயிண்ட்ஸ் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். பதினஞ்சு பாயிண்ட்ஸில் ஒன்றுமே கிடையாது. ஸோ இது இவ்வளோதான். இதை பொறுத்த வரைக்கும் இவ்வளோதான். சரிங்களா மக்களே? யாருக்கு தகுதியானவங்களா பார்த்து நீங்கள் எடுங்க. தேவையில்லாத இந்த மாதிரி ஆட்கள் வந்து நான் இதை பண்ணுவேன் அதை பண்ணுவேன் இது பண்ணலாம் மாட்டாங்க. அவனும் கொள்ளையடிச்சு சேர்க்கத்தான் பாரு. இப்போ சீமானோட மூலதனம் என்ன? அது மூலதனம் என்ன பிஸ்னஸ் பண்ணுறாரு? பிஸ்னஸ் பண்ணுறாரா இல்லை வேறு எதுவும் எங்கேயும் வேலை பார்க்குறாரா? எதுவுமே இல்லை. ஆனால் ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு ஒரு வீட்டில் வாடகைக்கு இருக்காராம், வாடகைக்கு இருக்காராம். ஆனால் அவர் பேரில் எக்கச்சக்க கோடிக்கணக்கான சொத்து இருக்குது. கார் வாங்குறதுக்கு என்ன மூலதனம்? எங்கேருந்து காசு வந்துச்சு? எங்கேருந்து காசு வந்துச்சுன்னா ஸ்ரீலங்காவிலேருந்து பிரபாகரன்ற அவங்களோட பேரில் உள்ள ட்ரஸ்ட்டில் இருந்து இன்னும் ஒரு காசை வாங்கி தான் இங்கே அவர் கட்சி நடத்திக்கிட்டு இருக்காரு. சரிங்களா? ஒவ்வொரு இடம் பிச்சை எடுத்து பிச்சை எடுத்த காசை வச்சு தான் அவர் கட்சின்ற ஒரு பே போர்வையில் உட்காந்து பண்ணிக்கிட்டு இருக்காரே தவிர இவருக்குன்னு சொந்தமாக எதுவுமே கிடையாது. ஆனால் ஊரறி என்ன சொல்லுவார்? நாம் தமிழர் நாம் தமிழர்ன்றாரு. அவர் வீட்டில் இருக்க பசங்களுக்கே தமிழ் தெரியாதான். இதை பெருமையாக வேற சொல்லிட்டு இருக்காரு. நாங்கள் பேச்சுவார்த்தையில் தான் வந்து தமிழை வச்சுருக்கோம், படிக்க தெரியாது, எழுத தெரியாது. மதுரையில் வந்து விருதுநகர் பாராளுமன்றத்துக்கு வந்து யார் நிப்பாட்டியிருக்காருன்னா கௌசிக்குன்னு ஒரு டாக்டரை நிப்பாட்டியிருக்காரு. சரிங்களா? அந்த டாக்டருக்கு தமிழ் பேச தான் தெரியுமே தவிர படிக்க தெரியாது, எழுத தெரியாது. ஆனால் இவர் ஒரு டாக்டரு. இவர் வந்து நாம் தமிழர். சரிங்களா? நாம் தமிழர். தமிழே தெரியாத ஆளுக்கு நாம் தமிழர். தமிழாவது கொஞ்சமாவது சொல்ல பேச்சு இன்னும் போக போக பார்த்தோம்னா தமிழ் அழிச்சிருவாங்க, இவங்களே அழிச்சிருவாங்க. இந்த திராவிட கட்சிகளும் நாம் தமிழர்னு சொல்லி இந்த பைத்தியம் ஒன்று சுற்று பார்த்தீங்களா, சைமன் செபாஸ்டியன், இந்த ரெண்டு பேர் சேர்ந்து இதை சோழியை முடிச்சு விட்ருவாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரை தவிர, அதாவது திராவிட கட்சிகள், இந்த சைமன் செபாஸ்டியன், இந்த ரெண்டை தவிர வேறு யாருக்கு வேணாலும் நீங்கள் ஓட்டு போடுங்க மக்களே. நன்றி, வணக்கம்.